தரணி எங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று 3/6/2021 வியாழக்கிழமை. இன்றைய துலாம் ராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை இன்று ராசியை குரு பார்க்கிறது. ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. நாலாம் இடத்திற்கு நாலுக்கு உடைய கேந்திர ஸ்தானாதிபதியான சனி பகவான் வலுவான ஆட்சி பலம் பெற்றுள்ளது. இன்று ஏழுக்குடையவனான கலஸ்திர ஸ்தான அதிபதியினை குரு பார்த்து கொண்டுள்ளது. சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து குருவால் பார்க்கப்படுகின்றன. இன்று திருமணமான தம்பதியினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கும். இன்று துலாம் ராசிதாரர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவை தரும். இப்பொழுதுள்ள திருமண வாய்ப்புகளை இப்பொழுதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த வரன் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் மாலையில் வீண் விவாதங்களில் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். இன்றைய நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்றைய நட்சத்திரங்களை பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்கல்விகளில் எடுத்த முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவது தவிர்க்க வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் குழந்தைகளாலும் உங்களது பணிகளின் மூலமாகவும் சிறிது கோபங்கள் வரும். பொறுமையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் வெளிர் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே. உங்களது தினப்பலன்கள் நேற்று எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். இன்றைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்கள். இதனால் எங்களது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துவிடும். Thank you friends, have a great day.